எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
அவன் இன்ஃபார்ம் பண்ணவா சாதி பக்கமா சொன்னா இன்ஃபார்ம் வருவான்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வந்து எங்களுக்கு நைட் டியூட்டி. நைட் டியூட்டி என்ன வேலைன்னு பார்க்கிங்களா? முறுக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது அது உனக்கு
முறுக்கு பாருங்கள், வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கல்யாண சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
அவன் சொன்னான், பொண்ணு அங்க கூட்டிட்டு வர சொல்லு,
அதனால் பகலில் ஆள் கிடைக்கல.
உங்க சித்திய கூட்டிட்டு வர சொல்லு,
அதனால் இப்போ நைட்டு உட்காந்து எல்லோரும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
பாத்துக்கிடுவோம் பாத்துக்கிடுவோம். அவன் நீ உன் அங்க வச்சு சொன்னேன், அவன் இங்க வச்சு சொன்னான், என் வீட்டுல வச்சு சொன்னான்.
எல்லோரும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு ஆள் வராததுனால நான் சட்டியில் வெந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நைட்டு பதினொன்றரை ஆகுதா. காலையில் வந்து பத்து மணிக்கு அடுப்பு பற்ற வச்சது. இப்போது நைட்டு பதினொன்றரை ஆகுதுன்னு ஒரு மணி ஆகும் நைட்டு வீட்டுக்கு போக.
இங்கிருந்து போனா நிறைய பேர் ஃபோன் பண்ணி படுத்து படுத்து சொன்னாங்க. நானும் தான் சொன்னேன்னா அவன் நீ அப்படி சொல்லாத, நீ முன்ன வந்து வீட்டை பார்த்து வீட்டை பார்த்து என்ன இருக்க.
முறுக்கு எடுத்தாச்சு.